மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்னும் பிரிவிலே சித்தர்கள் சொல்லியிருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில் நமக்கு அன்றாடம் கிடைக்கிற கீரைகள், காய்கறிகள், கனிகள், பருப்புகள், வித்துக்கள் இவைகளையெல்லாம் பயன்படுத்துவதனாலே ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய வழியை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தாவரங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். 400க்கும் மேற்பட்ட மூலிகைகள், பழங்கள், மலர்கள், பிசின், வித்து என்று எத்தனையோ மரத்திலே இருந்து கிடைக்கிற மகசூல்களை கொண்டு நலமாக வாழ்வதற்குரிய வழிகளை சொல்லுகிற நலம் தரும் மூலிகை என்கின்ற நிகழ்ச்சியிலே நாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த வரிசையில் மாதுளையினுடைய பலனை பற்றி பார்க்க இருக்கிறோம். மாதுளம், அந்த கனிக்கு பெயரே மாது உளம். அந்த பழம் இருக்கிறதே, அந்த பழம் பெண்களுடைய உள்ளத்தைப் போல, மகளிருடைய உள்ளத்தைப் போல மானுடத்தோடு மிகவும் கனிவு கொண்டு மானுடத்தை வியாபிக்கிற பீடிக்கிற பல்வேறு நோய்களுக்கு, வாயிலே நீர் ஊறல், வாயில் கசப்பு, பித்தம் மிகுதியினாலே தலை சுற்றல் என்று பல்வேறு வகையான உபாதைகள், குருதியிலே இருக்கிற ஹீமோகுளோபின் அளவு குறைந்து போவதனாலே நடையில் தளர்ச்சி, வேலை செய்வதிலே இயலாமை என்று பல்வேறு வகையான உடல் பாதிப்புகளை உருவாக்குகிற நோய்களிலே இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு ஒரு ஒற்றை கனியாக மாதுளம் கனி பலன் தருவதாக இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். அதை சித்தர்கள் மிக அற்புதமாக அந்த மாதுளம் பழத்தை பற்றி சொல்லுகிற போது இத்தனை வியாதிகளுக்கு மட்டுமல்ல, அதில் இருக்கிற சுவையை பற்றியும் மிக சிறப்பாக பேசுகிறார். தேரையர் சொல்லுவார், வெடித்து வீழ்பழத்தை வாங்கி, வெடித்து வீழ்பழத்தை வாங்கி வெடுக்கென சீலை கட்டி கடுக்கென பிழிந்து கொண்டு கண்டதற்கிணங்க கூட்டி குடித்திடில் வெப்பு மாறும் குளிர்ந்திடும் அங்கம் எல்லாம் வடித்த நன்னுதலாய், வடித்த நன்னுதலாய் மாதுளம் பழத்தின் சாரே.
குடித்திடில் வெப்பு மாறும். மாதுளம் பழத்தில் இருக்கிற குளிர்ச்சி இருக்கிறது, அது உடலில் வெப்பம் சம்பந்தமான பிணிகளையும் வெப்பத்தினால் ஏற்படுகிற அனலையும், உடல் தகிக்கிறது, சூடாக இருக்கிறது, வாயிலெல்லாம் புண் வாட்டுகிறது, இரைப்பையில் புண் வந்து விட்டது, கர்ப்பப்பையிலே புண் இருக்கிறது, மாளாது இரத்தப்போக்கு இருக்கிறது என்கின்ற பல்வேறு உபாதைகளுக்கெல்லாம் இந்த மாதுளம்பழத்தை எப்படி கையாளுவது? உங்களுக்கு தெரிந்திருக்கும், சித்த மருத்துவத்திலே மாதுளை மணப்பாகு என்று ஒரு பாகம் இருக்கிறது. மாதுளம் பழத்தை பயன்படுத்தி செய்யப்படுகிற ஒரு மருத்துவ தயாரிப்பு, அதற்கு பெயரே மணப்பாகு. இது எப்படி செய்வார்கள்? இந்த நாட்டு மாதுளம் பழம், இந்த நாட்டு மாதுளம் பழத்தை வாங்கி வந்து அதை குறுக்கே அரிந்து இந்த தேங்காய் பிளப்பதை போல இரண்டாக்கி உள்ளே இருக்கிற மொத்த பகுதியும் அப்படியே சுரண்டி எடுப்பார்கள். அதில் இருக்கிற மஞ்சள் நிறமாக இருக்கிற ஒரு தோல் போன்ற சவ்வு, உள்ளே இருக்கிற முத்துக்கள், மஞ்சள் நிறமாக துவர்ப்பு சேர்ந்திருக்கிற அந்த பழத்தினுடைய சுளைகளுக்குரிய பிடிப்பு, இவைகள் அனைத்தோடும் சேர்த்து அந்த மாதுளம் பழத்துக்குள்ளே இருப்பதை தேங்காயை திருகி எடுப்பதைப் போல ஒரு தேக்கரண்டியை பயன்படுத்தி சுரண்டி எடுக்க வேண்டும். அப்படி எடுத்து விட்டால் கடைசியில் நம்ம கையில் கிடைப்பது எது? அந்த ஓடு மட்டும் கிடைக்கும். உள்ளே பார்த்தால் உள்ளே இருக்கிற மொத்த பகுதியும், நாம் பழத்தை வாங்கி மாதுளை ஜூஸ் சாப்பிட்றதுக்குன்னு கடைக்கு போனோம்னா அவன் மாதுளம் பழத்தை ரெண்டாக அரிஞ்சு இப்படி கையில் கபித்தி பிடிச்சிக்கிட்டு ஒரு கட்டையில் தட்டி அதில் இருக்கிற முத்துக்களை மட்டும் கொட்டி அதில் இருந்து சாறு எடுத்து கொடுப்பார்கள். அதனோடு சர்க்கரை சேர்த்து பால் சேர்த்து இனிப்பாக வாங்கி சாப்பிட்டு விட்டு வருவோம். ஆனால் எதிலே உண்மையான பலன் இருக்கிறது என்றால் அந்த மாதுளம் பழத்தினுடைய சுளைகளை பற்றி கொண்டிருக்கிற அந்த பிடிப்பு இருக்கிறதே மஞ்சள் நிறமாக, அது மிக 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 முக்கியம். அப்படித்தான் இந்த மாதுளை மணப்பாகு செய்வதற்கு உள்ளே இருக்கிற மொத்த பகுதியும் அப்படியே சுரண்டி எடுக்க வேண்டும். அப்படி எடுத்து அதை ஒரு மிக்சியிலோ அல்லது வேறு அரவை கருவியில் போட்டு அதை அப்படியே அரைக்க வேண்டும். அப்படி அரைத்து எடுத்து பிழிந்து அந்த சாறு, அது எவ்வளவு சாறு எடுக்கிறோம்? ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்கிறோம், அந்த சாறு வந்து ஒரு கோப்பை அளவுக்கு சாறு எடுப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கோப்பைன்னா ஒரு 150 மில்லி சாறு எடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 150 மில்லி சாருக்கு 100 கிராம் அளவிற்கு இனிப்பு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு, அதை ஜீராவாக காய்ச்சி அந்த ஜீராவோடு சேர்த்து அந்த ஒரு கோப்பை மாதுளம் பழத்தினுடைய சாறையும் கலந்து அதை காய்ச்ச வேண்டும். அப்படி காய்ச்சி அது பாகு பக்குவத்துக்கு வருகிற போது அதனோடு தேன் அரை கோப்பை அளவுக்கு தேன் சேர்த்து அதை நன்றாக கலக்கி எடுத்து அதை அருந்து வேண்டும். அதற்கு பெயர் தான் மாதுளை மணப்பாகுன்னு பெயர். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.